Hello friends, welcome back A P ASTRO channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு ஜோதிட தாள்களை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். என்னங்கிறத முதல்ல தெளிவாக தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டு பிறந்து கரெக்டாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பத்தாவது மாதமானது நடந்துகிட்ருக்கு. ஆக்சுவலி இந்த பத்தாவது மாதம் பிறந்தது தான் தெரியும், டக்குன்னு இருபது நாட்களுக்கு மேலேயே ஓடிடுச்சு. இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. அடுத்தது பதினோராவது மாதமானது ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய பதினோராவது மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். ஆண்டு முடியக்கூடிய டைமில் தான் கிரகங்கள் வந்து பயங்கரமாக மாற்றத்தை கொடுக்கும். அது அதிர்ஷ்டமாகவும் இருக்கலாம், ஆபத்தாகவும் இருக்கலாம். ஆனால் மாற்றத்தை கண்டிப்பாக ஒவ்வொரு ராசிக்கும் கொடுக்கும். அதற்கு காரணம் என்னென்னா கிரகங்களிடையே ஏற்படக்கூடிய மாற்றங்கள். ஸோ நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்மளுக்கு நல்லது நடந்தாலும் சரி, கெட்டது நடந்தாலும் சரி, அது எல்லாத்துக்குமே காரணம் கிரகங்கள் தான். கிரகங்கள் நம்மளுக்கு எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும். நம்ம கோவிலுக்கு போனால் கூட நமக்கு கெட்டது வருதுன்னா அதற்கு காரணமும் கிரகங்கள் தான். ஸோ கிரகங்களால் நம்ம லைஃப்பில் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நாம் அப்பப்போ தெரிஞ்சுக்கிட்டாவே, நாம் அதற்கேற்ப நடந்துக்கிட்டாவே நம்ம பல ஆபத்துக்கள்லேருந்து தப்பிக்கலாம். அந்த வகையில் இப்போ நவம்பர் மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது இல்லை, அதனால் நவம்பர் மாதத்துக்கான ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். ஃபஸ்ட்டு இன்னைக்கு மேச ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். மேசம் ராசியில் பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலன் பெற முடியும். ஸோ மேச ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய பலனை தெரிஞ்சு நவம்பர் மாதம் அதற்கேற்ப நடந்து பயனடைய முடியும். ஆக்சுவலி சில பல காரணங்களால் கண்டினியூஸாக வீடியோ போட முடியல. இனி வீடியோ வரும். நம்ம சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நவம்பரில் எப்படியெல்லாம் வந்து பிரகாசிக்கிற மாதிரி கிரகங்கள் அமையுது அப்படிங்கிறத வந்து சொல்கிறேன். அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டின் நவம்பர் மாதத்தில் நுழையிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்குது. ஜோதிடத்தின்படி நவம்பர் மாதத்தில் பல கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. முக்கியமாக வரக்கூடிய மாதத்தில் தான் சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைய இருக்கிறாரு. அதே சமயம் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் குரு போன்ற கிரகங்களுடைய நிலைகள்லையும் மாற்றங்கள் ஏற்பட இருக்கு. இப்படி பல முக்கிய கிரகங்களுடைய நிலைகளில் மாற்றங்கள் ஏற்படுவதால் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையிலையும் அதன் தாக்கம் நவம்பரில் வந்து கண்டிப்பாக வந்து தெரியும். ஸோ அதை தான் வந்து இந்த வீடியோவில் வந்து மேச ராசிக்கு ஷேர் பண்ண போகிறேன். சரி, எப்பப்போ கிரக மாற்றங்கிறத சொல்கிறேன், அதை முதல்ல தெரிஞ்சுக்குங்க.
நவம்பரில் ஃபஸ்ட்டு வாரத்திலேயே நவம்பர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் வந்து துலாம் ராசிக்கு செல்ல இருக்கிறார். அதன் பின்னர் நவம்பர் பதினாறாம் தேதி சூரியன் விருச்சிக ராசிக்கு செல்கிறார். அடுத்து நவம்பர் பத்தாம் தேதி வந்து புதன் வக்ர நிலையில பயணிக்கிறார். அதை தொடர்ந்து நவம்பர் பதினொன்றாம் தேதி குரு வக்ரமாகிறார். பின் மீன ராசியில வக்ரமாக இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ர நிவர்த்தியும் அடைய இருக்கிறார். அதுக்கப்புறமா நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி சுக்கிரன் விருச்சிக ராசிக்குள்ள நுழையிறாரு. இப்படியான கிரகங்களுடைய நிலைகளில் ஏற்படக்கூடிய இந்த பெரிய பெரிய மாற்றங்களுடைய தாக்கம்தான் அனைத்து ராசிக்காரங்களுடைய வாழ்வில் காணப்படும். சில ராசிக்காரங்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போது, அதுலேயும் சில ராசிக்காரங்களுக்கு ஆபத்தாகவும் இருக்க போகுது. ஸோ அவங்க உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தெளிவாக ஷேர் பண்ணுறேன். ஸோ எல்லா ராசினருமே உங்கள் ராசிக்கு நவம்பர் மாத பலனை தெரிஞ்சு கண்டிப்பாக வந்து அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. சரி, ஃபஸ்ட்டு மேச ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாதம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத வாங்க பார்க்கலாம். ஸோ அதிர்ஷ்டமாக ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக உங்களுக்கு தெரிஞ்சுக்குங்க. ஏன்னா உங்களுக்கான பலனை நீங்கள் கிளியராக தெரிஞ்சுக்கிட்டாதான் அதற்கேற்ப நடந்து பலனடைய முடியும். ஸோ உங்களுக்கான பலனை முழுமையாக பார்க்கலாம். மேஷ ராசி அஸ்வினி, அதுக்கப்புறம் பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம் இதில் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு நான் சொல்லக்கூடிய கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ மேசராசி இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சரி, இப்போ உங்களுக்கான பலனை வந்து பார்க்கலாம் வாங்க. தீவிர உழைப்பும் அதிக முயற்சிகளோடு காரியங்களில் ஈடுபடக்கூடிய மேச ராசினருக்கு வரக்கூடிய இந்த நவம்பர் மாதம் நல்ல பலன்களை பெறப்போகிறீங்க என்று சொல்லலாம். மனம் மகிழக்கூடிய சம்பவங்கள் பல உங்கள் வாழ்க்கையில் இந்த மாதம் நடக்க இருக்கு. மனக்கவலை அப்படிங்கிறது முழுக்க முழுக்க உங்களுக்கு குறையும். எல்லா வகையிலையும் சாதகமான பலன் கிடைக்க பெறுதுன்னு சொன்னால் அது மிகையாகாத உண்மை. சற்று கூடுதலாக எதிலும் கவனம் செலுத்துங்க, அது மட்டும் நல்லது. திடீர் செலவு உண்டாகலாம், அதை மட்டும் பிளான் பண்ணி பண்ணுங்க. ஆக்சுவலி நீங்கள் திட்டமிட்டபடி செல்ல முடியாமல் பயணத்தில் தடங்கல்கள் ஏற்படவும் சில வாய்ப்புகள் இருக்குது. இருந்தாலும் பிளான் படி போனீங்கன்னா ஓரளவு ப்ராப்ளம் எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ணாமல் இருக்கலாம். அப்புறம் நீங்கள் தொழில் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தீங்கன்னா அதில் கூடுதல் லாபம் கிடைக்கும் என்ற தன்னம்பிக்கை உங்களுக்கு வேண்டும். மெயினாக சரக்குகளை வாடிக்கையாளர்களுக்கு அனுப்பும் போதும் சரி, நீங்கள் இது பண்ணும் போதும் சரி, ரொம்ப கவனமாக இருக்கணும். கவனம் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், தொழிலில் ஏமாற நிறைய சான்ஸ் இருக்குது. தொழில் வியாபாரத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். அப்புறம் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு வீண் அலைச்சல்கள் சந்திக்க வேண்டியது வரும். மெயினாக அலுவலக வேலைகள்லாம் உடனே முடியாமல் இழுப்பறியாக இருக்கும். ஸோ அலுவலக வேலைகள் மட்டும் டக்கு டக்குன்னு முடிக்கிற மாதிரி பிளான் பண்ணிக்குங்க. அப்படிலாம் பிளான் பண்ணி இந்த மாதம் செயல்பட்டிங்கன்னா நல்ல பெயர் கிடைக்க பெறுவது ஈஸியாக இருக்கும். நல்ல பெயர் வேணும் அப்படின்னா பிளான் பண்ணி வேலைகளை உடனே முடிக்காமல் இருக்கிறத முடிக்க பாருங்கள். அப்படி இல்லைன்னா நல்ல பெயர் கிடைக்க பெறுவது கொஞ்சம் டிலே ஆகும். இது உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் வெளிநபர்களால் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். அதனால் குடும்பத்தில் வெளிநபர்கள்கிட்ட கொஞ்சம் உஷாராக இருங்க. சொந்த விஷயங்களுக்கு அடுத்தவர்களுடைய ஆலோசனைகளை கேட்பதை தயவு செய்து தவிருங்க. உங்கள் மனசுக்குள்ளே ஒரு ஆலோசனை இருக்குள்ள அந்த ஆலோசனைப்படி செயல்படுங்க. அதுதான் ஆக்சுவலி உங்களுக்கு நல்லது. கணவன் மனைவியாக இருக்கிறவங்க கூட ஒருவர் ஒருவர் மனவிட்டு பேசுகிறது தான் நல்லது. அப்போ தான் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய இடைவெளிகளும் குறையும். பிள்ளைகளுடைய நலனுக்காக உங்களுக்கு ஒரு இதுவும் வந்து உருவாகும். அப்புறம் பிள்ளைகள் நலனுக்காக செலவுகள் செய்ய வேண்டியது இருக்குது. பெண்களுக்கு எதிலும் கூடுதல் கவனம் செலுத்துவது நல்லது. அப்படி கவனம் செலுத்துனீங்கன்னா எதிர்பாராமல் பயணத்தில் தடங்கள் ஏற்படுவது கூட சரியாகும். ஸோ இது வந்து பெண்களுக்கு மெயினாக சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் கலைத்துறையை சேர்ந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு நிறைய தொழில் தொடர்பாக வீண் அலைச்சல்கள் இருக்கும். புதிய ஒப்பந்தங்கள் இந்த மாதம் கையெழுத்திடுவது அமையும். சக கலைஞர்களிடம் நிதானத்தை கடைபிடிப்பது நன்மை தரும். மெயினாக கோபத்தை குறைத்து தன்மையாக பேசுனீங்கனாவே காரிய வெற்றி உண்டாகும். எதிர்பாராத செலவு இருக்கும், அதை மட்டும் கொஞ்சம் மேனேஜ் பண்ணுங்க. இது கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதே அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கூட இந்த வரக்கூடிய மாதம் தேவையற்ற அலைச்சலை குறைத்து கொண்டீங்கன்னாவே உங்கள் அரசியல் வாழ்க்கை பாதிக்காது, நல்லதாக இருக்கும். எல்லா வகையிலும் நன்மை உண்டாகும். மற்றவர்களுக்கு உதவிகள் செய்ய தூண்டும். பிரிந்து சென்றவர்கள் மீண்டும் சந்திக்க வாய்ப்பு நேரும். ஸோ அதனால் அரசியலில் இருக்கிறவங்க நான் சொன்ன மாதிரி செயல்படுங்க. மாணவர்களுக்கு கல்வியில் மேன்மை அடைய கூடுதல் கவனத்தோடு படிக்கணும். அப்படி படிச்சிங்கன்னா தான் உங்களுக்கு நல்லது நடக்கும், இல்லைன்னா கெட்டது தான் வரும். ஸோ சொன்னதுக்கேற்ப செயல்படுங்க. ஸோ மேச ராசிக்காரங்க இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வரக்கூடிய மாதம் கவனமாக இருந்தீங்கன்னா அதிர்ஷ்டம் உங்களுக்கு இருக்குது. ஸோ புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சதுக்கேற்ப நடந்துக்குங்க. அஸ்வினி பரணி கார்த்திகை ஒன்றாம் பாதத்தில் பிறந்த நட்சத்திரக்கார மேச ராசிக்காரங்களுக்கு இந்த கணிப்பு கரெக்டாக பொருந்தும். இதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. பரிகாரமாக பிரச்சனை வராமல் இருக்க என்ன செய்யணும்னா, நீங்கள் நவம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி செவ்வாய்க்கிழமையில் நவக்கிரகத்தில் செவ்வாயை அர்ச்சனை செய்து தீபம் ஏற்றி வணங்கணும். அதனால் வாழ்வில் முன்னேற்றமும் ஏற்படும், வரக்கூடிய தடங்கல்களும் அகலும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பரில் என்னென்னா ஞாயிறு, செவ்வாய், வெள்ளி. அதே சமயம் சந்திராஷ்டமம்னு பார்த்திங்கன்னா ஆகஸ்ட்டில் ரொம்ப அதிகமாக இருந்தது போல் இப்போ வரக்கூடிய நவம்பர்லேயும் இருக்குது. மூணு, நாலு, முப்பது இதெல்லாம் ரொம்ப சந்திராஷ்டம நாட்கள். ஸோ கவனமாக இருக்கணும். ஸோ கவனங்கிறது வந்து சந்திராஷ்டம நாளில் புதுசாக எதையும் செய்யக்கூடாது, அதை தான் சொல்ல வரேன். ஸோ இதெல்லாம் தாங்க உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்கள். ஸோ உங்களுக்கு சொல்லப்பட்ட பலன்களை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பயன் பெறுங்க. நீங்கள் பார்த்தது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கவங்களும் பார்த்து பலன் பெறணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய மேஷ ராசிக்காரங்களும் பார்க்கட்டும். கண்டிப்பாக இதற்கேற்ப தெரிஞ்சு அவங்களும் பயன்பெறட்டும். நெக்ஸ்ட்டு ரிஷப ராசிக்காரங்களுக்கு நவம்பர் மாத ராசி பலனோடு புதிய வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். Thank you.